ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tnpsc group 4 2024ஆம் ஆண்டுக்கான எக்ஸாம் முடிஞ்சு ரிசல்ட் வந்து தற்போது கவுன்சிலிங்கும் நடந்துட்டு இருக்கு. இதுல ஓரளவுக்கு நல்லாவே படிச்சு நல்லாவே ஸ்கோர் பண்ணியிருந்தோம் கவுன்சிலிங்க்கு போக முடியாம போயிருக்கோம் நிறைய பேத்துக்கு. அதே மாதிரி கவுன்சிலிங்க்கு இப்ப செலக்ட் ஆகியும் ரேங்க் ரொம்ப பின்னாடி இருந்துட்டு இதுல நமக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்களும் நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி முதல் முறையாக இப்பதான் டிஎன்பிஎஸ்சிக்கு படிக்க வந்தவங்களுமே இருப்பாங்க. ஸோ இவங்கெல்லாம் அடுத்த எக்ஸாமுக்கு ரெடி ஆகுறது கரெக்டாக இருக்குங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சியோட ஆனுவல் பிளானர் நமக்கு முன்னமே விட்டுட்டாங்க. எந்தெந்த எக்ஸாம் எப்பெல்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறதும் நமக்கு நல்லாவே தெரியுங்க. இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டுக்கான tnpsc group 4 எக்ஸாமுக்கான notification 25/4/2025 வெளியிடப்படும் அப்படின்னு டிஎன்பிஎஸ்சி விட்ட ஆனுவல் பிளானர்ல நமக்கு டேட்டோடவே கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரியே முக்கியமான எக்ஸாம்ஸான குரூப் 1க்கான நோட்டிபிகேஷனும் 1/4/2025 வரும் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. குரூப் 4க்கு 25/4/2025லயும் குரூப் 2க்கு 15/7/2025லயும் நோட்டிபிகேஷன் வரும் அப்படின்னு கொடுத்திருந்தாங்க. இதற்கான தேர்வுகள் குரூப் 1க்கான தேர்வு 15/6/2025லயும் குரூப் 4க்கான நோட்டிபிகேஷன் 4ஆம் மாதம் வெளியிடப்பட்டு எக்ஸாம் 13/7/2025லயும் குரூப் 2க்கான நோட்டிபிகேஷன் 15/7/2025 வெளியிடப்பட்டு 28/9/2025 நடைபெறும் அப்படின்னும் நமக்கு டேட்டோடவே இந்த தடவை டீட்டெயிலாகவே ஆனுவல் பிளானர் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதுபடி கரெக்டாக அந்த டேட்லேயே வந்துருமா அப்படின்னா கொஞ்சம் மாறலாங்க. நம்ம லாஸ்டா 2 இயர்ஸாக பார்க்கும் பொழுதுமே டிஎன்பிஎஸ்சி அவங்க சொன்ன டேட்ல நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக விட்டுருக்காங்க. நோட்டிஃபிகேஷன் மட்டும் இல்லை, லாஸ்ட் இயரை பொறுத்த வரைக்கும் ரிசல்ட்டுமே சீக்கிரமாகவே வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக டிஎன்பிஎஸ்சி இந்த வருடத்துக்கான எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷனும் அவங்க சொன்ன மாதிரி ஆனுவல் பிளானர்ல குறிப்பிட்ட மாதிரியே வெளியிடுறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. மிஞ்சி போனால் ஒரு 1 or 2 weeks வந்து டிலேவா வரலாம். ஆனால் கண்டிப்பாக சீக்கிரமே சொன்ன மாதிரி வெளியே விட்டுருவாங்க அப்படின்னு தான் தோணுது. அடுத்த குரூப் 4க்கான நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு சரியா இன்னும் 3 மாசம் தாங்க இருக்கு. ஸோ 3 மாசத்துல கண்டிப்பா குரூப் 4க்கான நோட்டிபிகேஷன் வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இப்ப இருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணாதாங்க கரெக்டா இருக்கும். முதல் முறையாக குரூப் 4 எக்ஸாமுக்கு படிக்கிறவங்க ஃபர்ஸ்ட் சிலபஸ் ஃபுல்லா பார்த்துட்டு சிலபஸ்ல என்னென்ன டாபிக்ஸ் இருக்கோ அந்த டாபிக்ஸ்லாம் எந்தெந்த புக்கில் எங்கெங்க இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் நோட் பண்ணிட்டா படிக்கிறதுக்கு வசதியா இருக்குங்க. டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம வெளியில மெட்டீரியல்ஸ் நிறைய வாங்கி படிக்கிறதை விட 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய புக்கில் சிலபஸ் வைஸ் எந்தெந்த டாபிக் எங்க இருக்குன்னு பார்த்து அந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் முடிச்சாலே கண்டிப்பா 80% கொஸ்டின்ஸ்க்கு டிஎன்பிஎஸ்சியோட குரூப் 4ஆ இருக்கட்டும் இல்லை குரூப் 2வா இருக்கட்டும் நம்மளால கண்டிப்பா ஆன்சர்ஸ் வந்து அடிக்க முடியுங்க. குரூப் 4 தேர்வை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான கேள்விகள் ஒரு 70ல இருந்து 80% கேள்விகள் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பள்ளி பாட புத்தகங்கள்ல இருந்தாங்க கேட்கப்படுது.
அதனால நம்ம ஃபர்ஸ்ட் பள்ளி பாட புத்தகங்களை சிலபஸ்ல இருக்கக்கூடிய டாபிக் வைஸ் எல்லாத்தையுமே படிச்சு முடிச்சாலே நம்ம முக்கால்வாசி சிலபஸ் அளவுக்கு எல்லாத்தையுமே படிச்சு முடிச்சிட முடியுங்க. Group 4, Group 2 அப்படின்னு எல்லாத்துக்குமே சிலபஸ் ரீசெண்டா மாத்திருந்தாங்க. இந்த மாற்றப்பட்ட சிலபஸ் படி தமிழ்ல அதிகபட்சமாக இலக்கணத்துல தாங்க மார்க்ஸ் அதிகமா வருது. ஸோ நீங்க தமிழ்ல படிக்கும் பொழுது இலக்கணத்தை அதிகப்படியான நேரம் கொடுத்து படிச்சு இலக்கணத்துல அதிக ஸ்கோர் பண்ண பார்க்கும் பொழுது நமக்கு தமிழ்ல மார்க் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. Group 4உம் Group 2ஓட ப்ரிலிம்ஸும் சேம் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். இங்க டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா Group 4ல ஜென்ரல் தமிழ் மற்றும் ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும். ஆனா நீங்க Group 2ல ஜென்ரல் தமிழ் அல்லது ஜென்ரல் இங்கிலீஷ் ரெண்டுல ஏதாவது ஒன்று எழுதிக்கலாம், பிளஸ் ஜென்ரல் ஸ்டடிஸ் இருக்கும். ஸோ Group 4 பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் தமிழ் மட்டும் தாங்க இருக்கும். நீங்க தமிழை கட்டாயம் படிச்சுதான் ஆகணும். ஸோ Group 4 பொறுத்த வரைக்கும் general Tamil plus general studies, அதுக்கப்புறம் ஆப்டிடியூட்ல 25 கொஸ்டின். இந்த ஜென்ரல் தமிழ்ல பெரும்பாலான கேள்விகள் புதிய சிலபஸ் படி நமக்கு இலக்கணத்திலிருந்து தான் அதிகமாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சிலபஸும் அப்படிதான் இருக்கு. ஸோ இலக்கணத்துல தான் அதிக கேள்விகள் வர மாதிரி சிலபஸ் வந்து ரெடி பண்ணிருக்காங்க. ஸோ நம்ம இலக்கணத்துல எந்த அளவுக்கு அதிகமா படிச்சு நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிறோமோ அதற்கேற்ற மார்க் வந்து நமக்கு தமிழ்ல கிடைக்குங்க. ஜென்ரல் தமிழ்ல இருக்கக்கூடிய 100 கேள்விகள்ல நாம ஒரு 95 கேள்விகளுக்காவது சரியான ஆன்சர் பண்ணாதாங்க நாம அடுத்த ஜென்ரல் ஸ்டடீஸ்ல ஓரளவுக்கு நல்ல ஸ்கோர் எடுத்து கட் ஆஃப்குள்ள வர முடியும். ஜென்ரல் ஸ்டடீஸ்ல வந்து டோட்டலா 75 கொஸ்டின்ஸுங்க. இதுலயும் நமக்கு எந்தெந்த டாபிக் வைஸ் எது எதுல கொஸ்டின்ஸ் வந்து வரும் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதன்படி பார்த்தோம்னா நமக்கு Indian economy and development administration in தமிழ்நாட்டுல தான் அதிகபட்ச கொஸ்டின்ஸான 20 கொஸ்டின் வரும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதற்கு அடுத்ததா இந்தியன் பாலிட்டியில 15 கொஸ்டின் வரும். History, culture and Indian national மூவ்மெண்ட்ல 10 question வரும். ஜியாகிரபில 5, அதே மாதிரி ஜென்ரல் சயின்ஸ்ல 5 கொஸ்டின்ஸ் வரும்னு நமக்கு கொஸ்டின்ஸ் எது இதுல எந்தெந்த டாபிக்ஸ் எப்படி வரும் அப்படின்னு ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த சிலபஸ்ல இந்த மாதிரி இத்தனை கொஸ்டின்ஸ் இதுல கண்டிப்பா வரும் அப்படின்னு எதுவுமே அவங்க மென்ஷன் பண்ணதில்லை. ஆனா இந்த தடவை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து நமக்கு படிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. அடுத்ததா பார்க்கும்போது நமக்கு ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி இருக்கு. இதுல ஆப்டிடியூட்ல 15 கொஸ்டினும் ரீசனிங்ல 10 கொஸ்டின்ஸும் வரும் அப்படின்னு இதையும் நமக்கு ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ சிலபஸ்ல வந்து நமக்கு எந்தெந்த டாபிக்ல எந்தெந்த கொஸ்டின்ஸ் அதிகமா வரும் அப்படிங்கிறத இங்க தெளிவா பாத்துக்கிற அளவுக்கு தான் சிலபஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதிகமான கொஸ்டின்ஸ் எதுல இருந்து வருதோ அந்த டாபிக்ஸை நல்லா கவர் பண்ணிட்டு நல்லா படிச்சோம்னாலே நமக்கு ஸ்கோர் அதிகமா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 2024ஆம் ஆண்டுக்கான Group 4 notification வரும்போது டோட்டல் வேகன்சி 6000 பக்கமாக தாங்க இருந்தது. போக போக கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் பண்ணி இப்ப கவுன்சிலிங்க்கு முன்னாடி வரைக்கும் அப்டேட் பண்ணதோட சேர்த்து நமக்கு கிட்டத்தட்ட 10,000 வேகன்சிஸ் அளவுக்கு அதை அதிகப்படுத்தினாங்க. இப்ப அடுத்ததா 2025ல வரக்கூடிய Group 4க்கு நோட்டிபிகேஷன் வரும்போது நமக்கு வேகன்சிஸ் கம்மியா விடுற மாதிரி தாங்க இருக்கும். ஆனா போக போக அதுலயுமே டிபார்ட்மெண்ட் வைஸ் அப்பப்ப வேகன்சிஸ் வாங்கி அதை அப்டேட் பண்ணும் பொழுது இந்த வேக்கன்சியுமே அடுத்த கவுன்சிலிங், அதாவது அடுத்த Group 4க்கான கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி 10,000 அளவுக்கு கொண்டு போயிடுவாங்க. ஏன்னா அடுத்த வருடம் எலெக்ஷனும் வருது அப்படிங்கிறனால கண்டிப்பா Group 4க்கான நோட்டிஃபிகேஷன் 2025ஆம் ஆண்டுக்கு வரும் பொழுது இனிஷியலா வேக்கன்சிஸ் கம்மியா இருந்தாலுமே கண்டிப்பா அதை அதிகப்படுத்துவாங்க. அதனால நம்ம தொடர்ந்து படிச்சுட்டே இருக்கிறதாங்க நல்லது. கண்டிப்பா அடுத்த Group 4லயும் வேக்கன்சிஸ் 10,000 பக்கமா போறதுக்கு வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்குங்க. முதல் முறையாக இந்த TNPSC படிக்கலாம் அப்படின்னு வந்துட்டு Group 4க்கு படிக்கிறவங்க நீங்க போயிட்டு பெரிய கோச்சிங் கிளாஸ்ல அதிகமா ஃபீஸ் பே பண்ணிட்டு படிக்கணுங்கிறது இல்லைங்க. பொதுவாகவே Group 4ஆ இருந்தாலும் சரி, Group 2 ப்ரிலிம்ஸும் சரி, நாம வீட்டில இருந்தே நம்மளால அந்த எக்ஸாமை படிச்சு பாஸ் பண்ணி கிளியர் பண்ண முடியுங்க. உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வேணா யூஸ்ஃபுல்லா இருக்கும். அது ஆன்லைன்லேயே உங்களுக்கு ரொம்பவே கம்மியான ஃபீஸ்லயே கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லைன்னா ஆஃப்லைன்ல உங்களுக்கு மிக குறைந்த விலையிலேயே உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் அவைலபிளா இருக்குங்க. நீங்க வீட்லயே படிச்சுட்டு நீங்க டெஸ்ட் பேட்ச் மட்டும் போட்டாலே போதும். ப்ரிலிம்ஸா இருக்கட்டும், Group 4 எக்ஸாமா இருக்கட்டும், இதுக்கு நீங்க வீட்ல இருந்து படிச்சாலே போதும். உங்களுக்கு லைன் பை லைன் சொல்லி கொடுக்குற மாதிரி எந்த கோச்சிங் சென்டருமே தேவையில்லை. தேவையில்லாம நீங்க அங்க ஆயிரக்கணக்கிலையும் லட்சக்கணக்கிலையும் ஃபீஸ் வந்து கொடுத்து வேஸ்ட் பண்ண தேவையில்லைங்க. உங்களால நீங்களே ப்ரிப்பேர் பண்ணிட்டு இந்த எக்ஸாம் போயிட்டு அட்டன் பண்ண முடியும். யூடியூப்லயே உங்களுக்கு நிறைய ஃப்ரீ கிளாஸும் எடுக்கிறவங்க இருக்காங்க. நீங்க அதுலயும் போயிட்டு படிச்சுக்க முடியும். டிப்ஸ் எல்லாம் நீங்க அங்கிருந்தே எடுத்துக்கவும் முடியும். இதற்காக நீங்க நிறைய செலவு பண்ணி கோச்சிங் கிளாஸ் போக தேவையில்லை. நீங்க வீட்டுல இருந்தாலும் ஒழுங்கா படிக்க மாட்டீங்க அப்படின்னு தோணுச்சுன்னா ஏதாவது ஒரு அகாடமில உங்களுக்கு ஆஃப்லைன்ல டெஸ்ட் பேட்ச் வந்து டைரக்டா நீங்க இன்ஸ்டியூட்ல போய் எழுதுற மாதிரி இருக்கும். அது ஃபீஸ் ரொம்பவே கம்மியா தாங்க இருக்கும். ஸோ அதுல ஜாயின் பண்ணிட்டு எந்தெந்த சிலபஸ் படி படிச்சுட்டு வர சொல்றாங்களோ அதை படிச்சுட்டு போய் நீங்க டெஸ்ட் பேட்ச் மட்டுமே அட்டன் பண்ணா கூட போதும். நீங்க முழு நேர கிளாஸ்க்கு இவ்வளோ ஃபீஸ் அவ்வளோ ஃபீஸ் 20,000 30,000ன்னு இயர் கணக்குல நீங்க ஃபீஸ் கட்டிட்டு போக தேவையில்லைங்க. Group 4க்கும் Group 2 ப்ரிலிம்ஸ்க்குலாம் நீங்க வீட்டுல இருந்து படிச்சாலே போதுமானது. நிறைய பேர் இப்போவும் ஃபர்ஸ்ட் ஒரு கோச்சிங் கிளாஸ்ல போயிட்டு 1 இயருக்கு 30,000 ஃபீஸ் 50,000 ஃபீஸ்ன்னு பே பண்ணிட்டு திரும்ப அந்த கோச்சிங் கிளாஸோட இது பெட்டரா இருக்குன்னு திரும்ப இன்னொரு இடத்துல போய் ஒரு 50,000 ஃபீஸ் பே பண்ணிட்டுன்னு படிச்சிட்டு இருக்காங்க. அது தேவையே இல்லாது. ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க டிஎன்பிஎஸ்சிக்கு இப்பதான் படிக்க வரீங்க அப்படின்னா ஏற்கனவே TNPSC எக்ஸாமுக்கு படிச்சிட்டு இருக்கவங்க இருந்தாலே போதும். அவங்கள்ட்ட கேட்டு எது எது எப்படி படிக்கணும் அப்படின்னு நீங்க கேட்டுட்டு அதன் மூலமாவே படிச்சுக்கணும். இல்லை ஏற்கனவே நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது எக்ஸாம் கிளியர் பண்ணியிருந்தா அவங்கள்ட்ட கேட்டே நீங்க படிச்சுக்கலாம். இதற்காக நிறைய செலவு செய்யாதீங்க. நிறைய பேர் வீட்டு சூழ்நிலையினால வேலைக்கு போற சுச்சுவேஷன் இருப்பாங்க. இருந்தாலும் எக்ஸாமுக்கு படிக்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அப்படியும் நீங்க படிக்க முடியும். ஒரு நாளைக்கு 4ல இருந்து 5 மணி நேரம் டெய்லி ரொட்டீனா படிச்சாலே போதுங்க. இந்த இன்ஸ்டியூட்லயோ இல்ல அந்த இன்ஸ்டியூட்லயோ சொல்றாங்க 16 மணி நேரம் 20 மணி நேரம் படிச்சே ஆகணும் அப்படின்னா கிடையாது. ஸோ நோட்டிபிகேஷன் வந்ததுக்கப்புறம் நீங்க படிக்க ஆரம்பிச்சாதாங்க அந்த மாதிரி படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க முன்னாடியே படிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஒவ்வொரு நாளும் 4ல இருந்து 5 மணி நேரம் டெய்லி ரெகுலரா சின்சியரா அந்த டைம்ல மட்டும் டாபிக் வைஸ் சிலபஸ் வைஸ் நீங்க கவர் பண்ணிட்டே வரும் பொழுது நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் கூடுதலாக அதில் கவனம் செலுத்தி படித்தாலே போதுங்க. இந்த 20 மணி நேரம் படிக்கிறது நீங்கள் வேலைக்கு போகாமல் ஃபுல் டைம்ல உட்காந்து படித்தாதான் படிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காம்படிஷன் அதிகமாக இருக்குதா இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிக்கலாம் அப்படின்னு நினைச்சா கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிட்டு படிக்க முடியாது. வேலைக்கு போயிட்டு படிக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் முன்னாடியே படிக்க ஆரம்பிக்கணும். நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வருதுன்னா அதுக்கும் அட்லீஸ்ட் ஒரு 3ல இருந்து 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்தே டெய்லி ஒரு 5 மணி நேரம் 6 மணி நேரம், நைட்டு ஒரு 2 மணி நேரமோ இல்லை காலைல ஒரு 2 மணி நேரமோ இல்லை 3 மணி நேரமோ காலைல ஒரு 2 மணி நேரமோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி படிக்கும் பொழுது மட்டும்தான் உங்களால் சிலபஸ் வந்து கவர் பண்ண முடியும். அதுவும் டெய்லி நீங்கள் படிச்சுட்டே இருக்க மாதிரி இருக்குங்க. அப்போ தான் உங்களால் இதை கிளியர் பண்ண முடியும். ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒரு நாள் விட்டாலும் பிரச்சனை கிடையாது. நீங்கள் டெய்லி மினிமம் ஒரு 4 மணி நேரம் சின்சியராக படித்தாலே போதும், இந்த Group 4 எக்ஸாமை உங்களால் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். வேலைக்கு போயிட்டு டெய்லி ஈவினிங் வந்ததுக்கப்புறமோ இல்லை காலையிலையோ படித்து Group 4 exam clear பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்கங்க. அதனால வேலைக்கு போயிட்டு படிக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கவங்களும் யோசிக்க தேவையில்ல, கண்டிப்பா உங்களாலே முடியும். நீங்க இப்பவே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இந்த Group 4 உங்களால கண்டிப்பா ஈஸியா கிளியர் பண்ணிட முடியுங்க. இந்த வருஷத்துல முக்கியமான எக்ஸாமான Group 1, Group 2, Group 4னு எல்லாத்துக்குமே நோட்டிபிகேஷன் வரப்போகுதுங்க. அதனால நல்லா படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த இயர்ல நடக்கக்கூடிய எக்ஸாம்ஸ்ல ஏதாவது ஒண்ணுல கிளியர் பண்ணி நெக்ஸ்ட் இயர்ல உங்களால வேலைக்கு போக முடியும். நீங்க இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்க்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் படிக்க வரீங்க அப்படின்னா உங்களுக்கு வேற ஏதேனும் சந்தேகம் இருந்தா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. நான் கமெண்ட்ஸ்ல முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்றேன். இல்லைன்னா அதுக்கு தனியா வேற ஒரு வீடியோவாகவும் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இந்த டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸ்க்குலாம் முதல் முதல்ல படிக்க போறாங்க அப்படின்னா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.